இன்றைய தினம் புதிய தமிழகம் கட்சியின் சேலம் மாவட்ட நிர்வாகிகள், குறிப்பாக ஆத்தூர் மற்றும் கெங்கைவல்லி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் இங்கே ஆத்தூர் நகரில் நடைபெற்று வருது. இந்த கூட்டம் எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது? எதற்கு பல ஆண்டுகளாக சேலம் தொகுதியில், சேலம் மாவட்டத்தில் புதிய தமிழ் கட்சியினுடைய செயல்பாடுகள் குறிப்பிட்டு சொல்லும் அளவிற்கு இல்லாமல் வெறும் மக்கள் ஆதரவாளர்கள் ஆங்காங்கே இருந்து கொண்டு இருந்த நிலை இருந்தது. அதை மாற்ற வேண்டும். பல்லாயிரக்கணக்கில் இந்த இரண்டு தொகுதியிலும் வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒரே அரசின் குடையின் கீழ் புதிய தமிழகமாக கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்கு. குறிப்பா சொல்ல போனா புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு, உலக தேவேந்திர குல வேளாளர்களின் குடும்பங்கள் ஒன்றிணையும் மாநாடு, அதுதான் நம்ம மாநாடுடைய தலைப்பு. இந்த தலைப்புல 2026ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில மாநாடு மதுரையில நடக்க இருக்கு. இந்த மாநாடு எதுக்கு நடத்துறோம் என்றால் வெறும் மாநாடு நடத்துவதற்காக என்பதற்காக மட்டும் இல்லை. அந்த மாநாடு, அந்த மாநாடை சார்ந்த பணிகள், அந்த மாநாட்டில் என்ன பேச போகிறோம், நம்மளுடைய வலிமை என்ன என்பதையெல்லாம் பொதுத்தளத்தில் அரசியல் கட்சிகளுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக தான் நடத்தப்படுது. அப்போ அந்த மாநாட்டுக்கு என்ன மாதிரியான பணிகளை நம்ம செய்யணும்? உலக தேவேந்திரர்களின் குடும்பங்கள் ஒன்றிணையும் மாநாடுன்னு நம்ம ஏன் நடத்தணும்? இத்தனை ஆண்டு காலம் தேர்தலில் சந்திச்சு வரோம். ஒவ்வொரு தேர்தலையும் பல கோரிக்கைகளை வைக்கிறோம். எங்களுக்கு அரசாணை கொடுன்னு கோரிக்கை வைக்கிறோம். 2011ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் இருந்த போது இந்த 3% இதோட நீக்குங்க, தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரை கொடுங்க என்று கேட்டோம். பட்டியல் வெளியேற்றம் கொடுங்க என்று கோரிக்கை வைக்கிறோம். இனிமேலெல்லாம் வெறும் கோரிக்கையை மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. அதை நமக்கு நாமே செய்து கொண்டே இருக்கிற அதிகாரத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல மட்டும்தான் அந்த மாநாடு. அதிகாரத்தில் பங்கு. வெறும் எம்எல்ஏவா ஜெயிச்சுட்டு அந்த தொகுதியில ரோடு போடுறதும் லைட்டு வைக்கிறதும் பஸ் ஸ்டாண்டு கட்டுறதும் அதெல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த காலம்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சா அந்த ஒரு அந்த பகுதிக்கு மட்டும்தான். 10 எம்எல்ஏ ஜெயிச்சாலும் அந்த 10 தொகுதியில மட்டும் ரோடு போட முடியும், லைட்டு போட முடியும், பஸ் ஸ்டாண்டு கட்ட முடியும், சமுதாய கூடத்துக்கு கொஞ்சம் காசு தட்ட முடியும், ஸ்கூலுக்கு பெஞ்சு வாங்கி போட முடியும். மற்றபடி சட்டசபையில போய் உட்கார்ந்து கத்திட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு அமைச்சராக இருந்தா அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான அமைச்சர். அதனால அமைச்சரவையில் பங்கு புதிய தமிழகம் கட்சிக்கு. புதிய தமிழகம் கட்சின்னா ஒரு கட்சிக்கான அமைச்சரவையில் பங்கு கிடையாது. அது தமிழ்நாட்டுல 10% மேல் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளருக்கான ஒரு பங்கு. அது சுதந்திரம் பெற்று 70 வருஷம் ஆச்சு, 70 வருஷத்துக்கு மேல ஆச்சு. தனித்தொகுதி முறையும் இங்க இருக்குது. தனித்தொகுதி முறை என்ற எதுக்கு வச்சிருக்கிறாங்க? நம்மளுடைய பிரதிநிதித்துவம். தனித்தொகுதினா இந்த ஜாதி எஸ்சி ஜாதிகள் மட்டும்தான் போட்டியிடணும்னு வச்சிருக்கிற ஒரு தொகுதிகள். குறிப்பாக சேலம் மாவட்டத்துல ஆத்தூர் தொகுதி எஸ்சி தொகுதி, கெங்கைவெளி தொகுதி எஸ்சி தொகுதி, ஏற்காடு தொகுதி எஸ்டி தொகுதி, பழங்குடியினருக்கான தொகுதியை வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த தொகுதியிலிருந்து போட்டி போட்டு வெல்லக்கூடியவர்கள் அந்த தொகுதிக்கு மட்டும் பேசுறதுக்காக கிடையாது, எஸ்சி ஒதுக்கல. அப்படி ஒதுக்கி இருந்தா அவங்க அந்த ஒதுக்கி இருக்க தேவை கிடையாது. அந்த தொகுதிக்கு யார் நல்லா செய்யறாங்களோ அப்படிதான் ஒதுக்கி இருக்கணும். ஆனா அது எஸ்சி என்று ஏன் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வேண்டும், அவர்களுக்கான அரசியல் பேச வேண்டும் என்று ஒதுக்கியதுதான் தனி தொகுதிகள். ஆனா அப்படி 40 பேரு ஒவ்வொரு தேர்தலிலும் எஸ்சியிலிருந்து ஜெயிச்சுட்டு போறாங்க. ஆனா இந்த மக்களுக்காக எதுவும் பேசுறது கிடையாது. குறைந்த அளவு அதிகாரம் கூட போறது கிடையாது. இப்ப அதிகாரம் என்று கிட்டா எல்லா ஜாதிக்கும் கூட பகிர்ந்து எடுத்து கிடையாது. திமுகன்னு வந்துட்டா ஒரு குடும்பத்துக்கிட்ட மட்டும்தான் அதிகாரம் இருக்கு. அந்த குடும்பத்தை தாண்டி வேற யாருக்கும் போகாது. அவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கிற ஏஜென்ட்டுகளாக அமைச்சர்களை வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பங்கு, இவங்களுக்கு ஒரு பெரிய பங்கு. இவ்வளவுதான் தமிழ்நாட்டுடைய அரசியல். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் கூட்டணி ஆட்சி மட்டும்தான் அதற்கு ஒரே தீர்வு. அங்க உள்ள என்ன நடக்குது, அமைச்சரவையில் என்ன நடக்குது, என்ன பேசுறாங்க, எங்க யாருக்கு பங்கு போகுது, எங்கெல்லாம் ஊழல் நடக்குது என்று யாருக்குமே தெரியாது. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு குடும்பம் உட்கார்ந்து முடிவு பண்ணிரும். ஆனா அது கூட்டணி ஆட்சி இருந்தால் அப்படி முடிவு பண்ண முடியாது. அங்க பல கட்சிகள் இருக்கும், எல்லா கட்சிகளோட அமைச்சர்களும் இருப்பாங்க. எங்க தப்பு நடக்குது, எங்க ஒரு குடும்பத்துக்கிட்ட இருந்தெல்லாம் இல்ல. இதுதான் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கப்படுவது என்று. அப்ப தலைவர் அவர்கள் சொன்னார், சங்கர் குரு அவர்கள் பேசும்போது சொன்னார், தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணம் போறாரு எல்லாம், அதாவது சென்னை சேலத்துக்கு மட்டும் வரல, கடந்த ஒரு ஆண்டு காலமாக தென் தமிழகத்துல 10 மாவட்டங்கள்ல தொடர்ந்து சுற்றுப்பயணம் தான். தினம் 15 கிராமங்கள் 20 கிராமங்கள் என்று போய் கூட்டம் நடத்திட்டு அங்க போய் ஒரு ஒரு கிராமத்துல 500 பேர் 1000 பேரை மக்களை சந்திச்சு தினம் தினம் அத்தனை கஷ்டப்பட்டு ஒரு ஆண்டு காலமாக புதிய தமிழ் கட்சி பணியாற்றுகிறது. இன்றைக்கு வரைக்கும் தலைவர்கள் ஒரு ஆண்டு காலத்துல 2500 to 3000 கிராமம் வரைக்கும் போயிருக்கிறார். இந்த சமுதாயம் சொல்லிக்கொண்டு பல அமைப்புகள் வருது. இங்கிருந்து பிரிஞ்சு போனவங்க தான். இங்கிருந்து பிரிஞ்சு போனா ஏன் போகணும்? ஒண்ணு நம்மளோட வீரியமா போராட்டம் பண்ண போறாங்க, இல்ல பெரிய அரசியல் பேச போறாங்கன்னு அந்த மாதிரி போகலாம். ஆனா போனவன் என்ன பண்றாங்க யாருக்குமே தெரியறது கிடையாது. ஆனா இன்றைக்கு வரைக்கும் புதிய தமிழகம் டாக்டர் ஐயா இந்த வயசுல கூட அத்தனை கிராமங்களுக்கும் போகணும், என்னுடைய காலடி படணும், அந்த மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் என்று 3000 கிராமங்களுக்கு சென்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு தலைவர் இந்த ஜாதியில மட்டும் கிடையாது, எந்த ஜாதியிலையும் ஒரு தலைவர் இப்படி 3000 கிராமம் நைட் விடிய விடிய 1 மணி 2 மணி வரைக்கும் மக்கள் தலைவருக்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறதும், தலைவர் மக்களை பார்ப்பதற்காக தூக்கம் கட்டி 2 மணி 3 மணி வரைக்கும் போய் பார்க்கறதெல்லாம் இந்த சமூகத்துல மட்டும்தான் நடக்கும். அது டாக்டர் ஐயா ஒருவரால் மட்டும்தான் முடியும். அதை நடத்தி காட்டிட்டு இருக்கிறார்.
அது சில தினங்களுக்கு முன்பு கூட ஏதோ ஒரு கிராமத்துல இது போல இந்த மாநாட்டுக்கான அழைப்புதல் கூட்டம் நடத்தும் போது அதோட பேனரை போட்டுட்டு முன்னாடி ஒரு 200-300 பேர் இருந்தாங்க. ஓ, இதுதான் புதிய தமிழ் கட்சியுடைய மாநில மாநாடான்னு கிண்டல் அடிச்சாங்க. அந்த பேனர்ல தப்பா எழுதிட்டாங்க. இந்த போல எழுதக்கூடிய இதுல 7வது மாநில மாநாடுன்னு பெருசா போட்டுட்டு அதற்கான அழைப்புதல் கூட்டம்னு சின்னதா எழுதிட்டாங்க. அது வந்து போன்ல பார்க்கும்போது இதுதான் மாநில மாநாடு போல, இது சின்ன ஸ்டேஜ்ல தான் நடத்துறாங்கன்னு கிண்டல் அடிச்சாங்க. ஏன் மாநில மாநாடுன்னா பெரிய பிரம்மாண்ட கூட்டம் மட்டும் கிடையாது. எங்க மாநில மாநாடு 3000 10,000 கிராமங்கள்ல நடக்கும். ஒவ்வொரு கிராமங்களும் நடந்து ஜனவரி 7ஆம் தேதி எவ்வளவு பிரம்மாண்டமா நடக்க போகுதுன்னு அன்னைக்கு கிண்டல் அடிச்சவங்க வந்து பார்க்கணும். இது வெறும் பேச்சுக்காக சொல்வது கிடையாது. சேலம் மாவட்டத்துல இந்த ஆத்தூர் தொகுதியில, கெங்கைவள்ளி தொகுதியிலையும் நம்மளுடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அங்கே இங்கே இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. 20,000 30,000 மக்கள் என்று சொன்னால் சாதாரணமான நம்பர் கிடையாது. இங்க இப்ப உங்களுக்கு தெரியும், அதிமுக கடந்த தேர்தல் 2021 தேர்தலுக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை அவர்கள் கூட்டணியில் சேர்ப்பதற்கு எந்த அளவுக்கு வலிந்து நேரடியா போய் ஐயா ஐயா என்று போனாரு, எல்லாம் பண்ணினாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? 2016ஆம் ஆண்டு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி, 2021 ஒரு தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி தொகுதியில, எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றது பழனிசாமி அவர்கள் தான் வெற்றி பெற்றார். இரண்டாவது இடம் யார் வந்தாருன்னு நினைக்கிறீங்க? இரண்டாம் இடம் யார் வந்தாங்க? திமுகவா? பாட்டாளி மக்கள் கட்சி. மூன்றாவது இடம் தான் திமுக. அப்போ அவருக்கு அவர் சொந்த தொகுதியில இவ்வளவு ஓட்டு இருக்குன்னு அந்த பயம் இருக்குது. அங்க பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வந்தாதான் அவர் ஜெயிக்க முடியும்னு தெரிஞ்சு, அந்த முக்கியத்துவம் தெரிஞ்சுதான் போய் ராமதாஸ் அவர்கள் பின்னாடி போய் ஐயா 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 என்று நிக்கிறார். ஆனா இங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தென் தமிழகத்துல இருக்கிற நம்ம பலம் அங்க மட்டும்தான் புதிய தமிழகம் கட்சி இருக்கு என்று நினைச்சிட்டு இருக்கிறாங்க. காரணம், இங்க இருக்கக்கூடிய நம்ம மக்கள் அதிமுகவும் திமுகவும் வெறும் ஜாதியை வந்து கல்யாணம் திருமணம் பார்க்கறதுக்கு மட்டும்தான் வச்சிருப்பாங்க, கோவில் கொடைக்கு தான் வச்சிருக்காங்களே தவிர அரசியலாக தங்களை ஜாதியாக அடையாளப்படுத்தி கொள்ளவில்லை. அதை மாற்ற வேண்டும். அது புதிய தமிழகம் கட்சியாக ஒரு குடையின் கீழே வந்து நம்மளுடைய அதிகாரத்தை காட்டுனாதான் அது வெறும் ஆத்தூர் சேலம் தொகுதிக்கு கெங்கைவள்ளி தொகுதிக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நம்மளுடைய பலத்தை காட்ட வேண்டிய நிலையில் இருக்கும். வெறும் ஏதோ மதுரைக்கு தெற்க மட்டும்தான் தேவேந்திர குல வாழறாங்கன்னு கிடையாது. நான் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். இன்னைக்கு திருப்பூர் மாவட்டமா இருக்கு. சேலம் மாவட்டம் வரைக்கும் கரூர், திருச்சி, திருவாரூர், தஞ்சாவூர்னு இருக்க மொத்தமா தமிழ்நாட்டுடைய முக்காவாசி பகுதியில தேவேந்திர குல வேளாளர்கள் கணிசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம காட்டுனா மட்டும்தான் அந்த பலத்தை காட்ட வேண்டும். அந்த காட்டினால் மட்டும்தான் நம்மளுக்கான அதிகாரத்துல பங்கை கேட்டு வாங்க முடியும். அதற்காக நம்ம இந்த மாநாடு மிக முக்கியமாக நடத்துறோம். எங்கெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இருக்கிறார்களோ அந்தந்த ஊர்ல குறைந்தது ஒரு வண்டியாவது மாநாட்டுக்கு வரணும். ஏன்னா இது குடும்பங்கள் ஒன்றிணையும் மாநாடு. தேவேந்திர குல வேளாளர்களுக்காக தமிழ்நாடு எங்கும் குடும்ப குடும்பமாக, வெறும் ஆண்கள் மட்டும் வர்றது கிடையாது, ஆண்கள் பெண்கள் குடும்பம் குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு மதுரைக்கு வரணும். ஒன்றும் ரொம்ப தூரம் கிடையாது. காலையில வந்துட்டு நைட்டு இரவு வீட்டுக்கு திரும்புறது தான். ஆனால் அது நம்மளுடைய அடையாளத்தை காட்டக்கூடியது, அதிகாரத்தை காட்டக்கூடியது, நம்ம அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கானதாக இருக்கும். மற்ற ஜாதிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம டாக்டர் அவர்கள் ஊர் ஊரா போய் கூட்டம் போட்டு பேச வேண்டியது இருக்கு. மற்ற ஜாதிகள் எல்லாம் இதை 30 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு முடிச்சுட்டாங்க. நம்ம இன்னைக்கு இது செய்யறதுக்கே பல பாடுகள் பட வேண்டியது இருக்கு. நம்ம மற்ற ஜாதிகளை விட 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம் பின்தங்கி இருக்கிறோம். இப்படியே பின்தங்கி இருந்தா அடுத்த தலைமுறை என்ன ஆகுது? ஒவ்வொரு இதுக்கும் பிரச்சனைக்கும் புதிய தமிழ் கட்சி தான் போராட வேண்டியது. ஆனா பல இடங்கள்ல அந்த பிரச்சனைகள் இருக்குது என்று நம்ம மக்களுக்கே தெரியுறது கிடையாது. ஏதாவது பேசும்போது சொன்னாங்க, இந்த அருந்ததியர் உள்ளொதுக்கீடு அதுல 3% அருந்ததியர் கொடுத்துட்டாங்க, அதனால பாதிப்பு. பல பேர் நினைக்கிறாங்க அருந்ததியர் உள்ளொதுக்கீடு கொடுத்துட்டு அவங்களுக்கு இடஒதுக்கீடு நம்மளுக்கு என்ன பாதிப்பு, அதுல நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருக்கு. என்ஜினியரா போற இடத்துல, ப்ரொஃபஸரா போகிற இடத்துல, லெக்சரரா போற இடத்துல, பள்ளி ஆசிரியரா போற இடத்துல எல்லாம் முழுக்க முழுக்க ஒரு ஜாதி எஸ்சின்னு வந்தா எஸ்சின்னு வச்சு அசிங்கப்படுத்துறான். ஆனா எஸ்சிக்கு உண்டான இடஒதுக்கீடும் கொடுக்காம மொத்தமா தூக்கி ஒரு ஜாதிக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. அதற்காக புதிய தமிழகம் கட்சி தான் போராடும். நாங்க வந்து சென்னையில போராடி பார்த்தோம், டெல்லியில போராடி பார்த்தோம், இன்றைக்கு வரைக்கும் அதை யாரும் பெரிதுபடுத்துவது கிடையாது. காரணம், இங்கே உட்கார்ந்து திருமாவளவன் ஒருத்தர் அதை பத்தி பேசிவிடவே கூடாது, தான் ஏதோ கருப்பு அம்பேத்கர் போல தன்னை நினைத்து கொண்டு அதை பத்தி பேசினா அவருக்கு என்ன பாதிப்பும் தெரியல, திமுகவுக்கு கோவித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி அவருடைய மக்கள் பாதிப்படைகிறது கூட அவர் வெளியே பேசாம அதை சகித்து கொண்டு அந்த மக்கள் கோபம் வருது. ஆனா அந்த மக்கள் இவருக்கு ஒரு அரசியல் அடையாளம் கிடைக்குது என்று கோபம் இல்லாம வச்சுக்கிற பாத்துக்கிறாங்க. ஆனா நம்ம அப்படி போக முடியாது. ஏன்னா தென் தமிழகத்துல பாதிக்கப்படுறது, தமிழ்நாடு வந்து பாதிக்கப்படுகிறது தேவேந்திர குல மக்கள். நம்ம படி படின்னு இளைஞர்கள் படிக்க சொல்றோம், படிச்சுட்டு சுய தொழில் தொடங்குறதுக்கு நம்ம கிட்ட பொருளாதாரம் கிடையாது. அப்படி தொடங்கினாலும் அந்த எஸ்சி என்ற ஒரு அடையாளம் இருக்குது, அதுல போராட வேண்டியது இருக்குது. படிச்சு எங்கேயாவது அரசு வேலைக்கு போகணும் என்றால் இந்த முட்டுக்கட்டு, இதெல்லாம் எப்படி தீர்ப்பது? அப்ப புதிய தமிழகம் என்ற வலுவான அமைப்பு, அதை வலுவாக வைத்திருக்க வேண்டியது பொறுப்பு அந்த மக்களுக்கு தான் இருக்கு. அதை நம்ம வலுவாக வைத்திருந்து சட்டமன்றத்துல அமைச்சரவையில் இடம் பெற்றால் மட்டும்தான் புதிய தமிழகத்திற்கு தேவேந்திர குல வேளாளருக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதற்கு ஆத்தூருக்கும் கெங்கைவள்ளி தொகுதி மக்களுக்கும் பெரிய பங்கு இருக்கு. நீங்க சாதாரணமா நினைத்திடக்கூடாது. உங்களுடைய அடையாளமாக புதிய தமிழகம் என்று மாறணும். வெறும் ஜாதி அடையாளம் வைத்துக்கொண்டு நீங்க ஒன்றும் ஆக போறது கிடையாது. நம்ம 2000 வருஷமா ஜாதி அடையாளத்தோட தான் இருக்கிறோம். அது வெறும் திருமணம் பண்ணிக்கிறதுக்கும் கோவில் கொடையில கொண்டாடுவதற்கு மட்டும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக இருக்கணும்.
அதனால நிர்வாகிகளும் சரி, மக்களும் சரி, ஆதரவாளர்களும் சரி, இந்த மாநாடை வெற்றியடை செய்யணும். வெற்றியடை செய்யறதுல அவங்களுடைய பங்கு, ஒவ்வொருத்தருடைய பங்கு இருக்கணும். தலைவர் அவர்கள் 2-3 தினங்கள் இங்கே சேலம் மாவட்டத்துல இந்த மாநாடுக்கு முன்பு அடுத்த மாதம் டிசம்பர் மாதத்துல சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இங்கேயும் வந்து ஒவ்வொரு கிராமங்களா போய் பார்த்து மக்களை சந்திச்சு பேசுவதற்காக இருக்கிறார். அப்போ அதற்கு நிர்வாகிகள் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு முன்பு அந்த கிராமங்களுக்கு போய் அங்கே கிளை பொறுப்பாளர்களை போட வேண்டும், மக்களை சந்தித்து பேச வேண்டும், கொடி கம்பங்களை அமைக்க வேண்டும், கட்சியினுடைய பலகைகளை அமைக்கணும். இந்த பணிகளை எல்லாம் செய்யணும், அந்த ஊர் மக்களை எல்லாம் செய்யணும். இங்க ஒன்றும் தேவேந்திர குல வேளாளர் தேவைகள் இல்லாமல் கிடையாது. தலைவர் இத்தனை ஆண்டு காலம் நம்ம பட்டியல் வெளியேற்றம் வேணும், பேர அரசாணை வேணும்னு கேட்டிருந்தார். தலைவர் அவர்கள் 3000 கிராமங்களுக்கு போனதுக்கு அப்புறம் அத்தனை வருத்தப்படுறார். எங்கெல்லாம் வந்து ஒரு ஊர் தாண்டி ஒரு ஊர் போகும்போது ரோடு எங்க முடியுதோ, எங்க மண் ரோடு தொடங்குதோ, எங்க அடிப்படை வசதிகள் மோசமாக இருக்கோ அந்த ஊரை கேட்கவே வேண்டாம். அந்த ஊரு தேவேந்திர குல மக்கள் ஊரா இருக்கு. பணம் இருக்குது, அரசு கிட்ட பணம் இருக்குது, பிரசிடென்ட் கிட்ட, பஞ்சாயத்து பிரசிடென்ட் கிட்டயோ கவுன்சிலர் கிட்டயும் ஒதுக்குறதுக்கு நிதி இருக்குது. ஆனா அதை ஒதுக்குவது கூட ஜாதி பார்த்து தான் ஒதுக்குறான். இந்தந்த ஜாதிக்கு அவன் அவனுக்கு வேணுங்கிற ஜாதிக்கு ஒதுக்குறான். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்னாலே அவனுக்கு கசக்குது, இந்த மக்கள் கொடுக்க கூடாது என்று திட்டம் போட்டு புறக்கணிக்கிறாங்க. எங்க சேலத்துல உங்களுக்கு எல்லாம் அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துட்டாங்களா? மத்த சமுதாய ஊர்கள் போலவா இருக்கு நம்ம சமுதாய ஊர்கள்? எல்லா இடத்துலையும் இந்த பாகுபாடு இருக்கு. அதனால இந்த பாகுபாடை எல்லாம் போக்க வேண்டும் என்றால் நம்ம வந்து அரசியல் அதிகாரமா சண்டை செஞ்சா மட்டும்தான் முடியும். நம்ம வெறும் அப்படியே இருந்துட்டு திமுக அதிமுக 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, கடன் தள்ளுபடி செய்யறாங்க என்று பொதுமக்களோட கலந்து இருந்து அடையாளம் இல்லாம இருந்துட்டா அடையாளம் இல்லாமே வைத்துக் கொள்வார்கள். நீங்க அடையாளம் இல்லாம இருப்பாங்க, ஆனா அவன் அடையாளம் கண்டு வச்சிருப்பான். இவன் இந்த ஜாதி தான், இவன் எஸ்சி, இவன் தேவேந்திர குல வேளாளர், இவனுக்கு இது கொடுக்க தேவையில்லை, அவன் ஏதோ அரசியலா இருப்பான், மாத்தி மாத்தி ஓட்டு போடுவான், அவனுக்கு ஒரு அடையாளம் கிடையாது, ஒரு கட்டமைப்பு கிடையாது என்று அவன் அடையாளம் கண்டு வச்சிருவான். நம்ம தான் எந்த ஜாதி அடையாளம் இல்லாம அரசியல் ஏதோ நம்மளுக்கு ஒரு கிளை செயலாளர் கொடுத்துட்டாங்களே, திமுக ஒரு கிளை செயலாளரா இருந்துட்டா பெரிய இது, அவரு அந்த ஊரே ஓட்டு போட வச்சிடணும், காசு கொடுக்கறதுக்கு தான் கிளை செயலாளரே தவிர உங்களுக்கு அதிகாரத்தை பங்களித்து கொடுக்கறது கிடையாது. அதனால இந்த கடந்த அடுத்த 6 மாதங்கள், அடுத்த 4-5 மாதங்கள் நம்ம மக்களுக்கு மிக முக்கியமான காலகட்டம். மாநாடை வெற்றிகரமாக நடத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து தேர்தலிலும் முன்பு இல்லாத அளவிற்கு புதிய தமிழகமா நீங்க இருக்கணும். புதிய தமிழகம் எந்த கட்சின்னு கேட்டா புதிய தமிழகம் சொல்லணும். சேலத்துல புதிய தமிழகத்துக்கு 40,000 பேர், 40,000, 50,000, 1 லட்சம் பேர் இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த மாவட்டத்திலும் இருக்கிறாங்கன்னு கேட்டாதான் மற்ற கட்சிகளுக்கு அதோடைய முக்கியத்துவம் உணர முடியும். அதனால அதை உணர்ந்து, அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து நிர்வாகிகளும் சரி, மாவட்ட நிர்வாகிகளும் சரி, ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் அனைவரும் கிளை செயலாளர் வரைக்கும் முதல்ல எல்லா கிராமங்களுக்கும் போய் கிளை செயலாளரை போட்டு கட்சியை வலுப்படுத்தி இந்த மாநாடை வெற்றி பெற வைக்க வேண்டும். தேர்தலில் நம்ம அதிகாரத்தை வென்றெடுப்போம், தேவேந்திர குல வேளாளர்கள் அதிகாரத்தை பகிர்ந்தளிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.